Here you go guys. மீன் சாப்பாடு, பொரிச்ச மீன், மீன் குழம்பு, கீரை மசியல், பீட்ரூட் பொரியல், சாப்பாடு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம மதுரை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஒரு நான் சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மீன் வந்து நல்லா மஞ்சளும் உப்பும் போட்டு நான் பெரட்டி வச்சுருக்கேன். இது முதல்ல இந்த மாதிரி பெரட்டி வச்சுருங்க. என்றைக்குமே மீன் பண்ணுறீங்கன்னா அப்படி பெரட்டி வச்சுருங்க. ஓகே, இப்போ வந்து அரை தேக்கரண்டி கடுகு தாளிப்புக்கு, வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டும். பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து சீரகம். இது வந்து என்னுடைய ஓன் ஸ்டைலுங்க. நான் ஒரு 8 வருஷமாக சமைச்சிட்டு இருக்கேன். அப்பா அம்மாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் அண்ட் டின்னர். ஒரு கொத்து கருவேப்பிள்ளை. சரியா? இப்போ நெல்லாம் போட்டிருக்கேன்னா உங்களுக்கு கடுகு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிள்ளை, 2 கீரின பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே இடித்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோ இடித்தா போதும், அந்த ஃப்ளேவர் வெளியில் வர்றதுக்கு தான் ஆட் பண்ணிட்டேன். நான் யூஸ்வலாக இங்கே வச்சு இடிக்க மாட்டேங்க, வீடியோக்காக அப்படி இடிக்கிறேன். சரி, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை அரைச்சி விழுதாக்கியிருக்கேன். அதை வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். எங்கள் மதுரை ஸ்டைல்லேருந்து கொஞ்சம் வித்தியாசப்படுறது இந்த அரைச்சி போடுற விழுது. ஓகே, அரைச்சி போடுற விழுது. இது நல்லா வதங்கட்டும். இதை ஒரு நிமிஷம் இப்படி வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு பெரிய தக்காளி துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிடுறேன். இப்போ துண்டாக வெட்டின தக்காளியை ஆட் பண்ணிட்டேன்.
இது எல்லாமே சேர்ந்து எண்ணெயில் முதல்ல நல்லா வதங்கட்டும். இப்போ எந்த மசாலாவும் சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா இது வதங்குற டைமில் மசாலாலாம் வந்து நல்லா கருகிரும். ஓகே, நல்லா வந்து வதங்கட்டும். இப்போது வதங்குறதுக்கு நான் எப்போதுமே சொல்கிற மாதிரி அரை உப்பு. இந்த அரை உப்பு அப்படின்ற கான்செப்டை வந்து பிகினர்ஸ் பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல திட்டமாக எந்த சமையல் பண்ணாலும் முடிவு வந்து சூப்பராக வரும். ஸோ அரை உப்பு போட்டு இப்போ வதக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் தீயை ஃபுல்லாக கம்மி பண்ணிடுங்க. சிம்மு கொண்டாந்துட்டு தான் நீங்கள் வந்து மசாலாவை சேர்க்கணும். சரி, மசாலா சேர்க்க போகிறோம். முதல்ல மஞ்சள் தூள் காத்தேக்கரண்டி, தனி மிளகாய் தூள் 2 முழு தேக்கரண்டி, குழம்பு மிளகாய் தூள் 1 தேக்கரண்டி, சீரகத்தூள் அரை தேக்கரண்டி. இதுதான் இதுக்கான மசாலா. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் எப்பவுமே சொல்கிறது போல் மசாலா வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். இல்லாட்டி மசாலா தனித்தனியாக இருக்கும். நான் 8 வருஷத்துக்கு முன்னாடி தான் சமைக்கவே ஆரம்பித்தேன். ஆனால் நல்லா மெனக்கெட்டு கற்றுக்கிட்டேன். இப்போ I'm able to do all the dishes. பாராமல் என்னால் செய்ய முடியுது, நீங்களும் பண்ண முடியும். இப்போ இந்த மசாலா நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணியும் நல்லா உள்ளுக்கு இழுத்துருச்சு. இதுதான் இந்த பதம். இந்த பதம் வந்த உடனே நீங்கள் வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி, ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் புளியை வந்து நான் கரைச்சி சுடுதண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நான் வந்து ஊற்ற போகிறேன்.
சரி, இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை மூடி போட்டு நல்லா ஒரு 4 மினிட்ஸ் குக் பண்ணிடலாம். இப்போ குழம்பு எப்படி வந்துட்டுருக்குன்னு பார்க்கலாம். ஆஹா, சூப்பராக கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இப்படி முக்கால் மூடி போட்டு கொஞ்சம் ஸ்டீம் வெளியில் வரட்டும். நம்ம வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை கொதிக்க விட்டுடலாம். மசாலாலாம் நல்லா வெந்துடட்டும். இப்போ இன்னும் 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. புளி எல்லாமே சூப்பராக குக்காக ஆரம்பிச்சிருச்சு. நான் மீன் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கரண்டியுடைய பேக்கை வச்சு நல்லா மசிச்சு விடுவேன் எல்லாத்தையும். ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் எதையுமே செய்ய முடியாது. இந்த குழம்பும் பார்த்தீங்கன்னா நான் வந்து மல்லித்தூள்லாம் போட்டு அப்படியே ரொம்ப திக்காலாம் வைக்க மாட்டேன். மீன் குழம்பு வந்து திக்காக வைக்காமல் இப்படி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போது மீன் போடுற டைம் வந்துருச்சு. மீன் போட்டதுக்கப்புறம் 4 மினிட்ஸ் தான் குக்கிங் டைம். ஓகே, ஸோ நல்லா நம்ம வந்து மீனை போட்டுடலாம். இந்த மீன்லேயும் உப்பு இருக்குது, அதனால தான் நான் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்க்கலை. ரைட், ஒரு 4 துண்டு மீனை வந்து இதில் போட்டிருக்கேன். அடுத்து பொரிக்கிறதுக்கு ஒரு 2 துண்டு வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் ஓப்பன்லேயே நீங்கள் குக் பண்ணாலும் சரி, க்ளோஸ்லேயும் குக் பண்ணாலும் நல்லா தான் வரும். நான் வந்து க்ளோஸ் பண்ணுவேன், அரை மூடி வைப்பேன் இப்படி. இப்போ இந்த மாதிரி வந்து 4 மினிட்ஸ் வேகட்டும். இப்போ குழம்பு வந்து சூப்பராக 4 நிமிஷம் கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வந்து மீன் வேகிறதுக்கு எந்த வேலையும் இல்லை. இதை வந்து நீங்கள் இப்போவே ஆஃப் பண்ணிடணும். ஸோ இப்போ நம்ம மீன் குழம்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பர், நல்ல கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு மேலே கொதிக்க வச்சா மீனும் ரப்பர் ஆயிரும், குழம்பும் இன்னும் கெட்டியாயிடும். ஸோ சுவையான மீன் குழம்பு ரெடி. மண் பானையில் செய்யும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு நிமிஷம் கொதிக்கும் அந்த ஹீட்டு. ஸோ மண் பானையில் செய்கிறப்போ ஒரு நிமிஷம் முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணணும். ஓகேயா? சூப்பருங்க மீன் குழம்பு. சும்மா டேஸ்ட்டு, ஐயோ ஸ்மெல்லாம் கம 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 கமன்னு இருக்கீங்க. We are going to enjoy it. அடுத்து சூப்பராக பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆகிட்டுருக்கு.
ரைட், கீரை மசியல் ரெடி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Here you go guys. மீன் சாப்பாடு, பொரிச்ச மீன், மீன் குழம்பு, கீரை மசியல், பீட்ரூட் பொரியல், சாப்பாடு. இதோட அப்பளம் வச்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாம் லிஷி. பாய்.